வணக்கம் மக்களே, CSK இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லா முன்னாள் வீரர்களும் தங்களோட கருத்துக்களை முன்வைக்கும் போது ஏபி டிவில்லியர்ஸும் அவரோட கருத்தை முன் வச்சிருக்காரு. அதை பத்தியும் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். சென்னை அணியில ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்னா சரி செய்யலாம், பெரும்பாலான வீரர்கள் சிறப்பா செயல்படாத நிலையில தேர்றது கஷ்டம் அப்படின்னு dhoni தெரிவிச்சிருந்தாரு. பிரீமியம் அரங்குல 5 முறை சாம்பியனான சென்னை அணிக்கு இந்த முறை பேட்டிங், பவுலிங் இப்படின்னு எதுவுமே சரியா அமையல. ரச்சின் ரவீந்திரா, கான்வே, சாம்கரன், பதிரனா போன்ற அந்நிய வீரர்கள் ஏமாற்றம் அளிச்சிருக்காங்க. ஜடேஜா, சிவம் துபே, அஸ்வின், விஜய் சங்கர், திரிபாதி, தீபக் ஹூடா உள்ளிட்ட உள்ளூர் நட்சத்திரங்களும் தடுமாறி வராங்க. இளம் வீரர்களான ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே, டெவால் பிரீவிஸ் நம்பிக்கை தந்த போதும் வெற்றிக்கு உதவ முடியல. பொதுவா சென்னை 11 அணியில அதிக அளவு மாற்றம் இருக்காது. இந்த தொடர்ல நிறைய வீரர்கள் தடுமாற அடிக்கடி மாற்றங்கள் செய்யப்பட்டுச்சு. மொத்தமா உள்ள 27 பேர்ல 9 போட்டியில 21 வீரர்களை களமிறக்கியுமே பலன் கிடைக்கல. சேப்பாக்கத்துல நடந்து முடிஞ்ச போட்டியில ஹைதராபாத் அணிக்கிட்ட தோத்தாங்க CSK. இதனால சென்னை கூல் கேப்டன் dhoniயே கொஞ்சம் கோவப்பட்டாரு. போட்டிக்கு அப்புறம் பேட்டி கொடுத்த dhoni என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரீமியர் தொடர்ல 1 இல்லைன்னா 2 பிரச்சனைகள் அப்படின்னா சரி செய்ய முயற்சி பண்ணலாம். ஆனா சென்னை அணியில பெரும்பாலான வீரர்கள் சிறப்பா செயல்படாத நிலையில தேடுறது ரொம்பவே கஷ்டம். ஒரு சமயத்துல 4-5 பேர் ஃபார்ம் இல்லாம தடுமாறுறதுனால அணியில மாற்றம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. பல்வேறு கூட்டணிகளை களமிறக்கி பார்த்துட்டோம். மிடில் ஓவர்ல ஸ்பின்னர்களுக்கு எதிராக சென்னை பேட்டர்கள் அதிரடியா ரன் சேர்க்காததே வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம். இந்த சமயத்துல பெரிய ஷாட்ஸ் அடிக்க தவறிட்டாங்க. தற்போதைய ஆட்ட முறைக்கு ஏற்ப அதிவேகமா ரன் குவிக்கல. அனைத்து போட்டியிலையும் 180ல இருந்து 200 ரன் அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லல. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு ஸ்கோர் போர்டுல ரன் உயர்த்துறது ரொம்பவே அவசியம். ஹைதராபாத்துக்கு எதிராக எங்களோட விக்கெட்ஸ் விரைவா சரிஞ்சிருச்சு. 154 ரன் அப்படின்றது போதுமான ஸ்கோர் கிடையாது. 15ல இருந்து 20 ரன் குறைவா எடுத்துட்டோம். பிரீவிஸ் மட்டும் கொஞ்சம் சிறப்பா பேட்டிங் பண்ணாரு. ஸ்பின்னர்களை சாமர்த்தியமாவும் எதிர்கொண்டாரு அப்படின்ற மாதிரி dhoni பேசியிருப்பாரு. பிரீமியம் தொடருக்கான வீரர்கள் மெகா ஏலத்துல சென்னை அணி கோட்டை விட்டுட்டாங்க. இதை ஒத்துக்கொண்ட பயிற்சியாளர் பிளெமிங் பேசும்போது, ஏலத்தின் போது மற்ற அணிகள் சிறப்பா செயல்பட்டாங்க. நாங்க சரியான வீரர்களை தேர்வு செய்ய தவறிட்டோம். விரும்பிய அணி அமையல. ரெகுலர் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் காயம் காரணமா விலகிட்டாரு. சில வீரர்கள் ஃபார்ம்ல இல்லாமலையும் தவிச்சிட்டு வந்தாங்க. வியூகம் வகுக்கிறதுல ரொம்பவே சிரமப்பட்டுட்டோம். நிறைய மாற்றங்களை செஞ்சோம். வீழ்ச்சிக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்றத ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம். இது என்கிட்ட இருந்தே துவங்கும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்திய அணியோட முன்னாள் வீரர் சுரேஷ் ரெய்னா பேசும்போது, ஏலத்துல சென்னை அணி சரியான வீரர்கள் தேர்வு செய்யல அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தான் விரும்பிய 4-5 வீரர்கள் பெயரை மட்டுமே dhoni சொல்லியிருப்பாரு. மற்றபடி எல்லா விஷயத்திலயும் அவர் ஈடுபட்டிருக்க மாட்டாரு. 43 வயசுலயும் சென்னை அணிக்காக ரசிகர்களுக்காக விளையாடிட்டு இருக்காரு. கேப்டன், விக்கெட் கீப்பர் இப்படின்னு எல்லா பொறுப்புகளையும் தனி ஒருவரா சுமந்துட்டு இருக்காரு. 12ல இருந்து 18 கோடி வரை கொடுத்து வாங்கப்பட்ட மற்ற வீரர்கள் dhoniக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
இதன் காரணமா சேப்பாக் கோட்டை தகர்ந்துருச்சு. இதுவரை தோற்காத அணிகள் கிட்ட எல்லாம் தோத்துட்டு வராங்க. சென்னை அணிக்காக பல வருஷமா விளையாடிய வீரர்கள் கூட ஏமாத்துறாங்க. அணியோட தவறுகள் தொடர்ந்துட்டு இருக்கு. இதை dhoni நிச்சயமா ஆய்வு செய்வாரு. அணியில பெரிய அளவு மாற்றங்களையும் செய்வார் நான் நம்புறேன்னு சுரேஷ் ரெய்னாவும் பேசியிருந்தாரு. இப்போ இதனை தொடர்ந்து ஏபிடியும் தன்னோட கருத்தை முன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, dhoni நீங்க ஒரு மென்டரா இருந்து மத்த இளம் வீரர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, அப்படி பண்ணாலே csk அணி பழைய ஃபார்முக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா டெவால் பிரீவிஸ மும்பை அணிக்கு எதிரான போட்டியிலே களமிறக்கியிருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில டெவால் பிரீவிஸ் மட்டும் தான் 45 ரன்களை சேர்த்திருந்தாரு. இது போன்ற இளம் வீரர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாலே csk பழைய ஃபார்முக்கு வந்துருவாங்க அப்படின்னு ABD கூறியிருக்காரு. நன்றி, வணக்கம்.